அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் சந்திப்பிழையை நீக்கி எழுதுக படிக்கவிருக்கிறோம். அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையில இக்கு, இச்சு, இத்து, இப்பு எங்கெல்லாம் வரும், எந்த சொற்கள் வந்தால் இந்த எழுத்துக்கள் வரும் என்பதை தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து புணர்ச்சி விதி அடிப்படையில் நான் வந்து சொல்லிக் கொடுக்கல, சரிங்களா? இந்த சொல் வந்தால் இந்த எழுத்து வரும், அந்த மாதிரி நம்ம படிக்க வைக்கிறோம். இதை எப்படி கூறுவாங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் என்று கூறுவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகுதல் என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது வல்லின எழுத்துகள் க, ச, த, ப ஆகிய நான்கும் சொல்லுக்கு முதலில் வரும், சரிங்களா? வல்லின எழுத்துக்களான க, ச, த, ப ஆகிய நான்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு முதலில் வரும். இப்போ வந்து கா எடுத்துக்கிட்டிங்கன்னா கண், சா எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்கரம், தா எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமரை, பா எடுத்துக்கிட்டிங்கன்னா பாட்டு, பல், இந்த மாதிரி இந்த எழுத்துக்களை முதலில் வைத்து சொற்கள் வந்து உள்ளன, சரிங்களா? இவை நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். அதாவது இந்த எழுத்துக்களை வைத்து சொற்கள் வந்து வருமொழியில இந்த பக்கம் இருக்கணும். இந்த பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் இருக்கிற நிலைமொழியுடன் புணர்கையில் பார்த்தீங்கன்னா அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும், சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டோட படிக்கலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும், சரிங்களா? ஆ, இ இவை என்னென்ன பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். ஆ, இ வந்து சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த, இந்த எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும், சரிங்களா? அந்த, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இப்போ ரெண்டுத்துக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆ, ஆக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆ இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா சட்டை இருக்குது, சரிங்களா? இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. இப்போது இங்கே இந்த பக்கம் வந்து வருமொழி இல்லைங்களா? இங்கே என்ன எழுத்து இருக்குது? முதல் எழுத்து சா இருக்குது. அப்போது இதோட மெய்யெழுத்து என்ன? இச்சு. அப்போது இங்கே என்ன இருக்குது? சுட்டெழுத்துக்கள் ஆ என சுட்டெழுத்து இருக்குது, சரிங்களா? அப்போது ஆக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறோம்? இச்சு. அச்சட்டை, அச்சட்டை, சரிங்களா? அடுத்தது பாருங்க இக்கடை, இக்கடை. அப்போது இங்கே வந்து சுட்டெழுத்து இருக்கு, ஈ இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைக்கான முதல் எழுத்து, இந்த வார்த்தையில் உள்ள முதல் எழுத்து என்ன? கா. அப்போ கா இருக்கு, வல்லின எழுத்தான கா இருக்கு. அப்போ இந்த எழுத்தினுடைய மெய்யெழுத்து என்ன? இக்கு. அப்போ இக்கடை, சரிங்களா? அடுத்தது பாருங்க அக்கிளை, அக்கிளை. அப்போ சுட்டெழுத்து இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? சுட்டெழுத்து இருக்க வேண்டும். ஆ இ சுட்டெழுத்து இருக்க வேண்டும். அடுத்தது உள்ள சொல்லை கவனிக்க வேண்டும். சரிங்களா? ஒரு சொல்லுக்கு முதலில் காவரிசை எழுத்துக்கள், சாவரிசை எழுத்துக்கள், தாவரிசை எழுத்துக்கள், பாவரிசை எழுத்துக்கள் எந்த எழுத்திருக்கோ அதற்கு இனமான மெய்யெழுத்து வந்து இங்கே எழுதிவிட வேண்டும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்த இந்த இதுக்கான எடுத்துக்காட்டு இந்த பக்கம். இந்த பக்கம். அப்போ பக்கம் பக்கம் இதுல வந்து என்ன இருக்கு? முதல் எழுத்து பா இருக்கு. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ இந்த பக்கம், அந்த காலம், அந்த பொருள். சரிங்களா? ஸோ ஆ இ எனும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். ஆக்கு பின்னாடி, பின்னாடினா இந்த பக்கம். சரிங்களா? முன்னாடினா தான் இந்த பக்கம். சரிங்களா? அப்போ ஆக்கு பின்னாடி வல்லினம் மிகும், ஈக்கு பின்னாடி வல்லினம் மிகும், இந்த அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அந்த அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சரிங்களா? இப்போ கொஸ்டினை நம்ம வந்து படிக்கலாம். அதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கு சென்று தக்காளி வாங்கி வா. இப்போ இது வந்து சந்திப்பிழை நீக்கி எழுத வேண்டும். இதுக்கான ஆன்சர் அந்த கடைக்கு சென்று. இதில் இங்கே பாருங்க, அந்ததுக்கு அப்புறம் இக்கு இல்லை. சரிங்களா? அப்போது அந்த எனும் அந்த சுட்டு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது அந்தக்கு அப்புறம் என்ன இருக்குது, என்ன சொல்லி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ கடைக்கு, இந்த கடை இருக்கு இல்லைங்களா, இதோட முதல் எழுத்து என்ன இருக்குது? கா இருக்குது. அப்போ இதோட மெய்யெழுத்து என்ன? இக்கு. அதை சேர்த்து எழுத வேண்டும். சரிங்களா? அந்த கடைக்கு சென்று தக்காளி வாங்கி வா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அ காலம் வேறு, ஈ காலம் வேறு. சரிங்களா? அப்போது இது எப்படி எழுதணும்? அக்காலம், அக்காலம் வேறு, இக்காலம் வேறு. சரிங்களா? அப்போ இக்கு சேர்த்து இங்கே வந்து எழுத வேண்டும். அப்போது இங்கே இன்னொரு மாதிரி படிச்சிடலாம். அ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். அடுத்து அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அப்போ ஏ எனும் வினா எழுத்துக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும், எந்த எனும் வினா சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எத்திசை, எத்திசை. இப்போ ஏக்கு அப்புறம் இத்து வந்திருக்கு பாருங்க. திசை வந்து திசையில முதல் எழுத்து என்ன? தீ இருக்கு. அப்போ இது வந்து தாவரிசை எழுத்து இல்லைங்களா? அப்போ இதுக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. அப்போ எத்திசை என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்க, எச்சிறுவன், எச்சிறுவன். அப்போது இங்கே ஏ எனும் வினா எழுத்து வந்திருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவன், சிறுவனில் முதல் எழுத்து என்ன? சி. அப்போ இது வந்து சா வரிசை எழுத்து. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இச்சு. அப்போ எச்சிறுவன் என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்க, எந்த பணம். எந்த பணம். அப்போ இது வந்து எந்த எனும் வினா சொல். இந்த பக்கம் பணம் இருக்கு இல்லைங்களா, இதோட முதல் எழுத்து என்ன? பா. அப்போ பாக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ எந்த பணம் என்று எழுத வேண்டும். இதுக்கு கொஸ்டின் படிக்கலாம். எந்த திசை நோக்கி செல்ல வேண்டும்? எந்த திசை நோக்கி செல்ல வேண்டும்? இது பிழை நீக்கி எழுதணும்னா எந்த திசை இத்து சேர்க்கணும். சரிங்களா? அப்போ எந்த எனும் வினா சொல் வந்துள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா திசை வந்திருக்கு. அப்போ இந்த கா சா தா பா இந்த வரிசை எழுத்துக்கள் கொண்ட சொற்கள் முதலில் வர வேண்டும். சரிங்களா? முதல்ல அந்த எழுத்துக்கள் இருக்க வேண்டும். அப்போ இங்கே வந்து தீ இருக்கு. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. எந்த திசை நோக்கி செல்ல வேண்டும். சரிங்களா? அப்போ ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். நல்லா கவனிங்க. ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு, வேற்றுமை உருபுல ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு, ஐ ஆல்கு இன்னது கண். சரிங்களா? ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில், சரிங்களா, நல்லா கவனிங்க, வெளிப்படையாக வரும். வேற்றுமை தொகையில கிடையாது, வேற்றுமை தொடர். சரிங்களா? அப்போ வெளிப்படையாக ஐ வந்து வெளிப்படையாக வரும் அந்த தொடர்களில் வல்லினம் மிகும். சரிங்களா? எடுத்துக்காட்டு, கவிதையை படி. கவிதையை படி. இப்போ இது வந்து வேற்றுமை தொடர், இரண்டாம் வேற்றுமை தொடர். சரிங்களா? அப்போ இங்க வந்து ஐ வந்து வெளிப்படையாக வந்துள்ளது. ஐ வந்து வெளிப்படையாக வந்துள்ளது. ஐ ஐ இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஐ வரிசை எழுத்து இல்லைங்களா? அப்போ ஐ வந்து வெளிப்படையாக வந்துள்ளது. ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும் தொடர்களில் என்ன வரும்? வல்லினம் மிகும். இப்போ இங்கே ஐ வந்து வெளிப்படையாக வந்துள்ளது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா படி, படியில முதல் எழுத்து என்ன? பா. அப்போ இதற்கு இனமான மெய்யெழுத்து இப்பு. சரிங்களா? இதில் நல்லா கவனிக்கணும், இது வந்து வெளிப்படையாக வர வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, கவிதை கவிதை படி.
இதில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. இது வந்து வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. இது வந்து ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. கவிதையை படி தான் வந்து வேற்றுமை தொடர் வெளிப்படையாக அமைந்துள்ளது. இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக அமைந்துள்ளது. இது வந்து இதில் வல்லினம் மிகும். சரிங்களா? இது வந்து வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. இது வந்து ஐ வந்து மறைந்து வந்துள்ளது. அதனால இங்கு வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? நல்லா கவனிச்சு எழுதணும். ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் மட்டும்தான் வல்லினம் மிகும். சரிங்களா? இப்போ அடுத்த எடுத்துக்காட்டு, உண்மையை சொல். உண்மையை சொல். சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. அதனால இங்கே வந்து வல்லினம் மிகும். இங்கே சொல் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு முதல் எழுத்து என்ன? சோ. அப்போ சா வரிசை எழுத்து, அதற்கு இனமான மெய் எழுத்து என்ன? இச்சு. அடுத்து அறிவை தேடு. அறிவை தேடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. அதனால இங்கே வந்து வல்லினம் மிகும். தேடு, இதில் முதல் எழுத்து என்ன இருக்கு? தே இருக்கு. அப்போ இதற்கு இனமான மெய் எழுத்து என்ன? இத்து. அப்போ அறிவை தேடு. சரிங்களா? இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். அவன் வரைந்த ஓவியத்தை கண்டு வியந்தேன். சரிங்களா? இப்போ பிழை நீக்கி எழுத வேண்டும். அவன் வரைந்த ஓவியத்தை, அப்போ ஓவியத்தை இங்கே வந்து ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. அதனால இங்கே வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? அப்போ இங்கே வந்து ஓவியத்தை இருக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. அடுத்தது இந்த பக்கம் இருக்கிற வார்த்தையை பார்க்கணும். இங்கே வந்து கண்டு இருக்கு. அப்போ கண்டு இதில் முதல் எழுத்து என்ன இருக்கு? கா இருக்கு. அப்போ இதற்கு இனமான மெய் எழுத்து என்ன? இக்கு. அப்போ இக்கு சேர்த்து எழுத வேண்டும். அவன் வரைந்த ஓவியத்தை கண்டு வியந்தேன். அடுத்த கொஸ்டின், அந்த காட்சியை பார்த்து கவினுற எழுதுக. அந்த காட்சியை பார்த்து கவினுற எழுதுக. இது வந்து பிழை நீக்கி எழுத வேண்டும். ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை. சரிங்களா? நம்ம முதல்ல என்ன படித்தோம்? அந்த அல்லது இந்த எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த வந்திருக்கு, இது சுட்டு பெயர் வந்திருக்கு. அப்போ இதற்கு பின்னாடி வல்லினம் மிகும். இப்போ அந்த அதுக்கப்புறம் இருக்கிற வார்த்தை என்ன? காட்சியை. இப்போ இதில் முதல் எழுத்து என்ன? கா இருக்கு. அப்போ இதற்கு இனமான மெய் எழுத்து இங்கே சேர்த்து எழுதணும். அந்த காட்சியை. இங்கே வந்து காட்சியை, இது என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. ஐ வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே வந்து வல்லினம் மிகும். அப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற வார்த்தையை கவனிக்கணும். இங்கே என்ன இருக்கு? பார்த்து. இதில் முதல் எழுத்து என்ன? பா இருக்கு. சரிங்களா? அப்போ பாக்கு இனமான மெய் எழுத்து என்ன? இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். காட்சியை பார்த்து கவினுற எழுதுக.
இப்போ ஆன்சர் என்ன? அந்த காட்சியை பார்த்து கவினுற எழுதுக. சரிங்களா? அடுத்த வீடியோவில் மேலும் 3 வல்லினம் மிகும் இடங்களை படிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.